ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திருத்தோணிபுரம். திருச்சிற்றம்பலம். சங்கமரும் முன்கை மடமாதை ஒரு பால் உடன் விரும்பி அங்கமுடல் மேலுற அணிந்து பிணிதீர அருள் செய்யும் எங்கள் பெருமான் இடம் என தகும் முனைக் கடலின் முத்தம் துங்கமணி இப்பிகழ் கரைக்கு வரு தோணிபுரமாமே. சல்லரீஇ யாழ் முழவம் மொந்தை குழல் தாளம் அது இயம்ப கல்லரிய மாமலையர் பாவை ஒரு பாகம் நிலை செய்து அல்லெறிகை ஏந்தி நடமாடு சடையண்ணல் இடம் என்பர் சொல்லரிய தொண்டர் துதி செய்ய வளர் தோணிபுரம் ஆமே. வண்டரவு கொன்றை வளர்புன் சடையின்மேல் மதியம் வைத்து பண்டரவு தண் அறையில் ஆர்த்த பரமேட்டி பழி தீர கண்டரவ ஒண்கடலின் நஞ்சம் அமுதுண்ட கடவுள் ஊர் தொண்டரவர் மிண்டி வழிபாடு மல்கு தோணிபுரமாமே. கொல்லைவிடை ஏறுடைய கோவனவன் ஆனவும் மாலை ஒல்லை உடையான் அடையலார் அரணம் உள்ளழல் விளைத்த வில்லை உடையான் மிக விரும்பு பதிமேவி வளர் தொண்டர் சொல்லை அடைவு ஆக இடர் தீர்த்து அருள்செய் தோணிபுரம் ஆமே. தேயும் மதியம் சடையிலங்கிட விலங்கல் மலி காணில் காயுமடு திண்கரியின் ஈர் உருவை போர்த்தவன் நினைப்பார் தாயென நிறைந்தது ஒரு தன்மையினர் நன்மையொடு வாழ்வு தூய மறையாளர் முறை ஓதி நிறை தோணிபுரம் ஆமே. பற்றலர்தம் முப்புரம் எரித்து அடி பணிந்தவர்கள் மேலை குற்றமது ஒழித்து அருளு கொள்கையினன் வெள்ளில் முது காணில் பற்றவன் இசைக்கிளவி பாரிடம் அது ஏத்த நடமாடும் துற்றசடை அத்தன் உறைகின்ற பதி தோணிபுரம் ஆமே. பண்ணமரும் நால்மறையர் நூல்முறை பயின்ற திருமார்பில் பெண்ணமரும் மேனியினர் தம் பெருமை பேசும் அடியார்மெய் திண்ணமரும் வல்வினைகள் தீர அருள் செய்தல் உடையான் ஊர் துண்ணென விரும்பு சரியை தொழிலர் தோணிபுரமாமே.
தென்திசை இலங்கை அரையன் திசைகள் வீரம் விளைவித்து வென்றிசைப் புயங்களை அடர்த்து அருளும் வித்தகன் இடம்சீர் ஒன்றிசை இயல்கிளவி பாட மயிலாட வளர்சோலை துன்றுசெய வண்டுமலி தும்பி முரல் தோணிபுர மாமே. நாற்றமிகு மாமலரின்மேல் அயனும் நாரணனும் நாடி ஆற்றல் அதனால் மிக அளப்பரிய வண்ணம் எரியாகி ஊற்றமிகு கீழுலகும் மேலுலகும் ஓங்கி எழுதன்மை தோற்றமிக நாளும் அறியான் உறைவு தோணிபுரம் மாமே. மூடுதுவர் ஆடையினர் வேடம் நிலைகாட்டும் அமநாதர் கேடுபல சொல்லிடுவர் அம்மொழி கெடுத்து அடைவினான் அக்காடுபதி யாக நடமாடி மடமாதொடு இருகாதில் தோடுகுழை பெய்தவர் தமக்கு உறைவு தோணிபுரம் மாமே. துஞ்சிருளில் நின்று நடமாடி மிகு தோணிபுரம் மேய மஞ்சனை வணங்கு திரு ஞான சம்பந்தன சொல்மாலை தஞ்சமென நின்று இசைமொழிந்த அடியார்கள் தடுமாற்றம் வஞ்சமிலர் நெஞ்சிருளும் நீங்கி அருள் பெற்று வளர்வாரே. திருச்சிற்றம்பலம்.